எ வணக்கம் என்னன்னா நானாத்தூர் பார்த்திருக்கேன் பாலாசர் பார்த்தேன் போயிட்டாரு அதுக்கப்புறம் திருப்பி அவர் மூஞ்சி பகரில் போய் நின்றேன் அப்புறம் என்னை பார்த்து சொன்னார் தமிழ் படம் பார்த்தேன் நல்லா இருக்கும் நேபர் தான் சார் நீங்கள் சொன்னீங்க அ சும்மா சொன்னீங்களா சீரியஸாக சொன்னீங்களா ஆனால் நீங்கள் இங்கே சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார் நான் வெற்றிமாறு சார் பெரிய ஃபேன் ரேடியோ டைம் சார் நிறைய தடவை அவர்கிட்ட பேசிருக்கோம் நிச்சயமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதை நிச்சயமாக மறந்துருப்பார் ஸ்டேஜில் நேரம் பொறுத்துறேன் உங்களுக்கு ஸோ இங்கே சார் இல்லை சர்பாவும் பேசுகிறேன் ஆக்டர் சர்பா என்னென்னா மேடைக்கு வந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க ராம் சார் அப்படி இப்படி அவங்க மாதிரி ஒரு டேரக்டர் இல்லை சார் சார் அவ்வளோ சொன்னாங்கல்ல சார் ராம் சார் வந்து என்னோடய ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நான் படத்தை பற்றி பேசலை சார் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போகிறேன் நாளைக்கு ஷூட்டிங் பாலக்காடில் சார் லொக்கேஷன் வந்துங்க அப்படின்னா அதாவது நானும் பதினெட்டு வருஷமாக சென்னை யாருமே லொக்கேஷன் நம்ம கும்பிட மாட்டேன் ஷூட்டிங் தான் வர சொல்லுவாங்க எக்கடா லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்றாருன்னு பார்த்தா லொக்கேஷன் போயிட்டேன் ஏன்னா நம்ம டீம் சொல்கிறாங்க சார் ஃபஸ்ட்டு டே அவர் இம்ப்ரெஸ் பண்ணுங்கள் ஓகே ஃபஸ்ட் டே போனேன் லொக்கேஷன் போனேன் லொக்கேஷன் போன உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு பாலக்காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா அந்த ஏனியை தூக்க முடியுமா சார் அப்படின்னாரு ஒரு ஏனி இருந்தது ஃபர்ஸ்ட் டே வேற இல்லை அவ்வளோ பெரிய டேரக்டர் சார் அதெல்லாம் பெரிய பண்ணுறேன் சார் அப்படின்னு தூக்கணும் ஒரு நாற்பது கிலோ அந்த ஏனி சார் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இல்லை ரொம்ப வெயிட்டாக இருக்கு அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார் அப்படினா அது ஷூர் அப்படின்னாரு இவரே கேட்குறாரு ஷூர் தான் சார் அப்படினா இந்த ஏனியை தூக்கிட்டு தான் சார் நீ நேராக போனீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் வரும் அதை தாண்டி காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னாரு திரும்பி பார்த்தா ரயில்வே ட்ராக்கே இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு காடு இருக்குது உடனே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டேன்ப்போ கொஞ்சம் ரெஜ் சேர்ந்து இந்த ஏனியை வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு இவர் என்ன கேட்டால் எதாவது ப்ராப்ளம் ஆச்சு சார் அதான் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார் ரெடி காலைல ஷூட்டிங் சார் காலைல ஆறு மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது அந்த ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னு அஞ்சு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம் ஸோ அஞ்சு மணிக்கு அந்த ஏனியை தூக்கிட்டு போகிறேன் நான் கேமரா எங்கே இருக்குது எது இருக்குன்னு தெரியல சார் ட்ரெயின் வருது அப்படின்னாங்க நேராக போய் ட்ரெயினில் நிற்கிறேன் ஃபஸ்ட்டு டே இல்லை சார் என்னலாம் சார் இம்ப்ரஸ் பண்ணோம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஸ்லோவாக போகுது ட்ரெயின் பண்ண உடனே நான் வந்து அந்த அந்த கல்லுள்ளெல்லாம் தாண்டி அந்த காட்டுக்குள்ளே போயிட்டேன் கற்றுக்கிட்டு யாரும் சொன்னால் அஞ்சு விஷயமா யாருமே வரவே இல்லை அப்புறம் ஓடி வர ராம் சார் வந்த உடனே சிவா கலெக்டிங்க சூப்பர்னு சொல்ல போறாங்க பார்த்தா ஆ அப்படின்னு என்ன அவ்வளோ நல்லா பண்ணிருக்கேன்ண்ணா அப்படின்னு ஐயோ அந்த ட்ரெயின் கலர் எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னாரு நீ நல்லா பண்ணலனா பரவாயில்ல ஏன் நீங்க நீ எதாவது தப்பாக பார்த்தா கூட பரவாயில்ல ட்ரெயின் கலரே பிடிக்கலன்னு நான் என்ன பண்ணுறது ட்ரெயின் கலர் பிடிக்கலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்றும் ட்ரெயின் வருது சார் திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் சாப்பிட்டேன் வருது சார் அந்த ட்ரெயின் வர டைமும் எல்லாம் கரெக்டா இருக்கணும் சார் திருப்பி போறேன் திருப்பி இந்த பாலக்காட்டு கோயம்புத்தூர் போற ட்ரெயின் காலையில போற ட்ரெயின் எம் இருந்தது இப்ப ஃபுல்லாக வேலைக்கு போகிற ஜனங்கள்லாம் உள்ள போறாங்க அவங்களுக்கு என்ன நான் ஒரு ஆர்டிஸ்ட் ஏன் நான் கேமராவை நம்ம ஏனையோட தனியாக நிற்கிறேன் அப்படின்னு ஆக்சுவலா உங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தான் கத்துறான் அவன்தான் என்ன வருது அசிசிமாவது ஆயில டே டைசர் நான் உனக்கு ஒரு ஆய் சொன்னேன்னு வச்சுக்கோங்க இதுக்காக நான் வேற ஒரு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணறானே அது வேற பயமா இருக்கு நான் வர அப்டி போறாங்க நீங்க பேச மாட்டீங்களா அவ்ளோ பேசுறீங்க அப்படின்னு நான் வந்தேன் இப்போ என்ன பாக்குறதா இவர் திட்றதா அட எனக்கு ரொம்ப வர்த்தப்பட்டார் அகிலவுள்ளங்க சூப்பர் ஸ்டார் பட்டத நடிச்ச அந்த வர்த்தப்பட்ட ஒரு ஆள் சார் அன்னிக்கு சோ அப்டி போச்சு ட்ரெயின் பார்த்த உடனே அப்ப ட்ரெயின் போச்சு ಅன்னு சொல்லி தண்ணி உள்ள போனேன் ஓடி வந்தாரு சார் ட்ரெயின் போச்சு நீங்க ஏன் சார் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா சார் எவ்வளோ டைம் போனா அப்படி பார்த்துட்டானே சார் போவோம் அப்படின்னா ஆஹ் அது பின்னாடி ஒரு கேமரா இருக்கு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நாளைக்கு இருந்து ஒரு ட்ரைன் சார் இதுதான் இதுதான் டே ஷூட்டிங்க ஓகே அதுக்கப்புறம் என்ன கேட்டாரா அவர் என்ன எவ்வளவு லவ் பண்றாருன்னா சென்னை டுவெண்ட்டி டூ கெட்டது தமிழ் ஒரே டைம் தான் வந்தது அதுல இருந்தே படம் பண்ண படம் பண்ணணும்னாரு நானும் அதை நம்பிக்கை என்ன எவ்வளவு நம்புறது லவ் பண்றேன் ஒரு நாள் ஒரு இது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சார் பாலக்காடு எப்படி வெயிலா இருக்குன்னு பார்த்துக்கோங்க கூப்பிட்டாரு சார் நீங்கள் பண்ணதுலேயே வந்து ரொம்ப அதிகமாக நேரம் உள்ள சீன் இருக்குது சார் கேட்டது சார் சென்னை டென்ட் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற சீன் இருக்குது சார் அந்த ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ணதினால அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்துருங்க சார் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷார்ட் பண்ணுறீங்க அட்லீஸ்ட் டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ் நமக்கு என்னென்ன டேரெக்டரு நம்மளை நம்பி சொல்கிறாரே என்ன சார் ஷார்ட் அப்படின்னா உங்கள சார் நீங்கள் வெயிலில் படுத்துருக்கீங்க அதாவது பன்னெண்டரை மணிக்கு வெயிலில் நான் படுத்துருக்கேன் கேமரா எங்க இருந்து வருதுன்னா ஊரை தாண்டி ஒரு பாலம் இருக்கு அங்க இருந்து ஒரு ட்ரோன் ஷாட் வருது வருது வந்து வருது வந்து ரெண்டு இல்ல மூன்று நிமிஷம் வருது இப்போ இது வந்துருச்சா நான் கண்ணு திறக்கலாமா ஒண்ணுமே தெரியல கரெக்டா பன்னெண்டு மணி கேமராக்கு மேல சூரியன் வேற இருக்கு எதுவுமே கண்ணை திறந்து திருப்பி ஒன்பது வேற போயிட்டு வர போட்டா தான் என்ன என் கூட இருக்காங்க என் டீம் இவ்வளவு ஜாலியா நான் அவங்கள பார்த்ததே இல்லை கை தட்டுறா பாருங்க அவன் என் டீம் தான் ஸோ அப்போ புரிஞ்சுது ராம் சார் வந்து மேலேயே என்ன ரொம்ப லவ் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் இதெல்லாம் ஜோக் அப்பாட் நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு நிறைய பண்ணணும்ன்ட்டு அப்கோர்ஸ் நான் சொல்லியிருக்கேன் நமக்கு ஆஸ்கர்லேருந்தே நிறைய இன்விடேஷன்ஸ்லாம் வந்து அங்கே போனேன் நான் பிகாஸ் நிறையா ஒர்க் இருந்ததுனால ஒரு ட்ரோட்டாடாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நான் ராம் சாரோட போனேன் அங்கே வந்து இருக்கிறதுலே பெரிய தேட்டரில் வந்து எங்கள் படத்தை ஸ்க்ரீன் பண்ணாங்க தேட்டருக்குள்ளே சீட் கிடைக்காம நிறைய பேர் வெளில வெயிட் பண்ணாங்க ஃபிலிம் பை ராம் அப்படின்ன ஒன்று அவங்க ஏழு நின்று கை தண்ணது பார்த்தா அது வந்து நம்ம நாட்டுக்கே பெருமையான ஒரு விஷயம் இஸ் இன்னைக்கு வந்து பாலா சார் வந்து ஏன் எல்லாேருக்கும் பிடிச்ச ஒரு இயக்குனர் தான் அவர் வாழ்க்கையில் அவ்வளோ சாதிச்சிருக்காரு அவர் வந்து இங்கே சொல்கிறாரு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னா சார் இங்கே வந்திருக்க எல்லாருமே பிகாஸ் வி ஆல் லவ் யூ ஸோ மச் நிச்சயமாக உங்கள் நல்ல மனசுக்கு இன்னைக்கு நிறைய படம் பண்ணுவீங்க அண்ட் அவங்க கூட நல்ல ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க இல்லை நான் இருக்கேன்றது தான் அப்படியே டீசன் சொல்ல வந்து நிச்சயமா சார் ஐம் வெரி ஹாப்பி டு பிஏ பாடா பறந்து போ அண்ட் ஒன்று நிறைய நிறைய விஷயம் இருக்குது சார் அது வந்து நான் சொல்லலாமா தெரியல ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் வேற பட் இது மாதிரி ஒன்று நிறைய ஃபங்க்ஷன் வரும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் சொல்கிறேன் அவனுடைய தேங்க் தேங்க் கே என்டயர் கேஸ்ட் அண்ட் த்ரூ மித்துல் மித்துல்னால் ஃபர்ஸ்ட் டே வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அமைதியாக பயமாக இருந்தான் ஒரு தேர்ட்டி டேஸ் காணதுக்கப்புறம் நானே இன்னும் பைக்கில் போகிற ஷாட்டு அணுகிமா இது ஒன்மோர் போகும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் அதுக்கப்புறம் வந்து இந்த ஷார்ட் சரியில்லை கொஞ்சம் கேமரா அது மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அளவுக்கு ட்ரைன் பண்ணி எல்லாரையும் பண்ணாரு தேங்க்யூ ஸோ மச் ராம் சார் அந்த இது வரைக்கும் நீங்கள் பதினெட்டு வருஷம் படம் பண்ணிருக்கீங்க உங்கள் வீட்டில் யாருமே கேட்காத ஒரு விஷயத்த வந்து உங்கள் வீட்டு கேட்டில் என்கிட்ட கேட்டாங்க உங்கள் வீட்டில் ஃபஸ்ட் டே பூஜை வந்து நடந்தது யூ இன்வைட்டட் ஆல் யூர் நெய்பர்ஸ் அதுதான் நம்ம வந்து பண்ணோம் அப்போ உங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க இந்த படம் ஜாலியாக இருக்கும் அப்பா அப்படின்னு கேட்டாங்க ஸோ நான் சொல்கிறேன் இன்றைக்கி படம் முடிஞ்சிச்சு படம் ஜாலியாக இருக்கும் எல்லாரும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் நிச்சயமா இந்த படத்துல அப்பாவை பத்தி ராம்சார் சொல்லியிருக்காரு ராம்சாரோட அப்பா இந்த படத்தை ஷூட்டிங் அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தாரு அப்பா அவர் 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 ஃபேஸ் எவ்வளவு ப்ரௌடாக இருந்ததுன்னு தெரியும் இன்னைக்கு வந்து சொன்னாரு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் மென்ஷனிங் தட் அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் என்ன அதுல என்னதான சொன்னாரு அப்படின்னு கேட்டாங்களாம் உண்மையை சார் ராம் சார் லவ் யூ ஸோ மச் சில பசங்களுக்கு வந்து அப்பாவை வந்து எந்த அளவுக்கு அனுபவிச்சிருக்கு சொல்ல தெரியாது பசங்களுக்கு ஓகே அண்ட் எல்லா பசங்களும் அவங்க அப்பா அம்மா பெரிய அன்பு வச்சிருக்காங்க சொல்ல தெரியலனாலும் அந்த அன்பு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு அன்பு அந்த அந்த அன்பு அவங்க மேல வச்சிருக்காரு லவ் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வேற ஒன்றும் இல்லை இந்த படம் ஃபோர்த் வருது உங்களுக்கு சொல்லுறேன் ஃபோர்த் வருது அந்த மிஷ்கின் சார் என்னன்னா இந்த படத்தோட பிரஸ் மீட் வந்தாரு சார் நீங்க ஆடியோ லான்ச் சொல்லுவீங்களேன்னு சொன்னா இல்லை நான் ஜப்பான்ல இருக்கேன் அப்படின்னாரு ஜப்பான்லேருந்து கேன்சல் ஆகி எங்களுக்காக நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆனால் நீங்கள் ஜப்பான் போனீங்களான்னு எனக்கு தெரியல ஆனால் இருந்தாலும் அவர் எங்கேருந்தால் இங்கே வரும்போது சொன்னார் உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்னாரு ஏன்னா மிஷ்கின் சார் பேசும்போது நான் நிறைய யோசிச்சு நிறைய கேட்டிருக்காரு அவர் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் மனசார் வந்து பாராட்டுறாரு அந்த குணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யோர் வேர்க்ஸ் அந்த இது குழந்தைங்க படம் திருப்பி இந்த குழந்தைங்க

வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா பறந்துப்போ நான் ராமசர் பற்றி கடைசியாக பேச போகிறேன் அது ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா போ வந்து ஒரு ஒரு எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து நான் ஒரு பாட் இன்னும் டீம் டீமில் ஒரு பாட்டாக இருந்தாலுமே எனக்கு பர்சனலாக நம்ம நடிக்கிற படங்களில் சில படங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் அதில் பண்ணுற கேரக்டர்ஸ் வந்து நமக்கு பர்சனலாக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த சில கேரக்டர்ஸ் இருக்கும் அதை நம்ம எஃபெக்ட் பண்ணும் ஸோ எனக்கு ஆ ஆனந்திக்கு அப்புறம் வனிதா வந்து அந்த மாதிரி ஒரு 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 நேம் கொண்டு வரும் அண்ட் எல்லாருக்குமே வந்து வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துடும் அப்படின்னு வந்து நான் நான் நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம் அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக எழுதினதுக்கு எங்கள் ஏன் டேரக்டர் ராம்சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படம் ராம்சர் ராம்ஸ் நான் ராம்சருக்கும் ராம் ராம்சர் ஒரு கமர்ஷியல் படம் ஒரு ஃபுல் ஃபன் படம் ராம்சரோட ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பறந்துப்போம் ஸோ நீங்கள் ராம்சரையும் பார்க்கலாம் அதே மாதிரி வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம் ஒரு ஃபேமிலியோடு ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் போ அண்ட் இது ராம் சார்க்கு வந்து அகெய்ன் இன்னொரு பெரிய ஹிட்டாக இருக்கணும் ராம் சார்க்கு வந்து பறந்துப்போ வந்து ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும் ஏன்னா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு அண்ட் எப்போவுமே வந்து ஆசை தான் ஆல் தி பெஸ்ட் சார் அண்ட் லவ் யூ அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ரைட்டிங் திஸ் வனிதா ஏன்னா ஜோக் அதுதான் வந்து அந்த மாதிரிலாம் அந்த நான் அவங்க கிட்டே ஆனா அவங்க பேர் தான் இந்த மொக்கை ஜோக்ஸ் எப்படி அது பேஸ்ட் ஸ்டோரி ஏதாவது அவ்வளோ மொக்கையா சொல்லுவாங்க அதுல ஒரு ஜோக்ஸ் நான் தேர்ட்டி சிக்ஸ் தான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தேர்ட்டி சிக்ஸில் ஒன்றே ஒன்று கேட்றேனே எனக்கு என்ன வரதுன்னா இதுவே இப்படினா அந்த 101 ஒன்று எப்படி இருக்கு அப்படினு தெரியுது. அந்த அளவுக்கு பயங்கரமான இல்ல சிவா அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல. இப்போ நீ அங்க அங்க உட்கார்ந்து என்கிட்ட நாலு ஜோக் கேட்டியா? நாலுமே விழுந்து விழுந்து சிரிச்சியா? சூப்பரா இருக்குன்னு சொன்னியா? அவருக்கு டேஸ்ட் இல்ல. அஞ்சலி ஒரு ஒரு ஜோக் சாம்பிளுக்கு சொன்னீங்கனா இல்லல வாணானால இது போர்ஸ்டல் அங்க அண்ட் கிரேஸ் வெல்கம் டு வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க நான் கிரேஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் ராம்சர் கா இருந்து நான் கிரேஸ்க்கு பேசினேன் ரொம்ப அழகாக நடிச்சிருக்கீங்க வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி அண்ட் அச்சு வண்டர்ஃபுல் ஆக்டர் யூஆர் வண்டர்ஃபுல் அண்ட் வெல்கம் டு தமிழ் சினிமா அண்ட் சிவாவோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு அவங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவருக்கு ஆமாம் நம்ம பண்ணியிருக்கோம் அதை தாண்டி உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அண்ட் இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக வந்து சிவாவோட இன்னொரு வேர்ஷன் பார்க்கலாம் அது வந்து அது ரொம்ப நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும் நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன் அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணது அண்ட் யூ ஹவ் டன் நோ ஃபென்ட் பிலேஜ் ஜாப் தேங்க்யூ ஸோ மச் சந்தோஷ் அண்ட் காக்கி மதம் கார்கி சூப்பராக எழுதிருக்கீங்க அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையாக இல்லாமல் ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போது யாரோ ஒருத்தங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்டு எங்கள் டிஓபி ஏகா சார் நான் வந்து செல்லமாக டூட் அப்படின்னு கூப்பிடுவேன் கலக்கிட்டிங்க என்னோட சூப்பராக இருக்குது அண்ட் தேங்க்யூ ஸோ மச் என்னை ரொம்ப அழகாக இருக்கேன் நிறைய பேர் சொன்னாங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இன்றைக்கி வந்து என்னோட ஃபேவரட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க அதனால நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன் வெற்றி சார் ஹியூஜ் ஃபேன் ஆஃப் யுவர்ஸ் அண்ட் மிஷ்கின் சார் மிஷ்கின் சார் தூ தூங்குறீங்களா சார் இல்லை இல்லை அவர் உங்களை தான் பார்க்குறாரு அந்த கண்ணாடி ஏன் அப்போ போட்டிருக்காரு நீங்கள் இப்போ தான் லவ் யூ சார் மிஷ்கின் சார் பாலா சார் பாலா சார் பிதாமில் இருந்து எனக்கு உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சார் அது நான் வந்து இப்போ சொன்னால் அது புதுசாக இருக்காது அண்டு கார்த்திக் சுப்ராஜ் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் நிறைய டைரக்டர்ஸ் இப்போது இங்கே இல்லை பட் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கினா ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ரொம்ப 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 நன்றி அண்ட் மீடியா எல்லாருக்குமே வந்த எல்லாருக்குமே இவ்வளோ பொறுமே இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் ப்ரொடியூசர்ஸ் ஹாட்ஸ்டார் அண்ட் ஏ செவன் சிஸ் செவன் ஹில் செவன் ஆமாம் அது வந்து அது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ராம்சருக்கு வந்து ஆஸ் அ டைரக்டர் இல்லாமல் ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் ப்ரொடியூசராக வந்து உங்களுக்கு நனிப்படம் இன்னும் பண்ணணும் இந்த பேனரில் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் and aro the on manichirunga once again thank you very much uh, sorry, sorry sir just five seconds now the line edhu sir pathi pesidha so adanalum i to talk அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ வந்து ஒரு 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 பண்ணி இவ்வளோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ இவ்வளோ பெருசாக பண்ணதுக்கு மாதிரி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்கள் ராம் சார் எங்கள் எங்கள் டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே பேர் பேரில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா எல்லாேருமே பின்னாடி வந்து வேர்வெசெட்டை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அண்ட் இது இது நாங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து எடுத்த படம் நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் இந்த படத்தை ஐயோ செஞ்சு தியேட்டரில் பாருங்கள் அது ஒன்று தான் எங்களோட ரிக்வெஸ்ட் தேங்க் யூ தேங்க் யூ சோ ராம் சார் பற்றி பேசுகிறதனால ஃபுக்ட் அபவுட் அவர் டீம் ஓகே மாரி செல்வா சார் தேங்க் யூ ஸோ மச் ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடத்தினா அதில் தாய் மாமா தெருப்பா தெரியுமா எல்லா வேலையும் சேர்த்து சாப்பிட்டாங்களா போனாங்களா உட்கார்ந்து அந்த மாதிரி எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க தேங்க்யூ மச் பிரதர் அண்ட் இதுக்கு முன்னாடி வந்த டேரக்டர்ஸ் எல்லாமே வந்து ராம் ராம்சரை லவ் பண்ணுறாங்கன்றது சொன்னாங்க அதுக்கும் பெரிய நன்றி அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு நீங்கள் எவ்வளோ நல்ல பாட்டு இருந்தாலும் என் படத்தில் தான் அந்த ஆயிரம் பாட்டு வரணும்னு சொல்லிங்க அது வந்து என்னென்னா ஒரு ஒரு கவிஞனா என்னால் அதை அதை புரிஞ்சிக்க முடியுது தேங்க் யூ தேங்க் யூ அண்ட் அது ரொம்ப சந்தோஷம் அண்ட் சந்தோஷ் ஜயாநிதி பிரதர் தேங்க்யூ ஸோ மச் மை ஒண்டர்ஃபுல் சாங்ஸ் பிக் ஃபேன் ஆஃப் யுவர்ஸ் அண்ட் நீங்கள் இன்னும் போக வேண்டிய இடம் நிறையா இருக்குது அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் ஏகா சார் ஏகா சார் நான் வந்து உங்களுலாம் தெரியும் ரிச் பாய்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல அது நான் ரிச் பாய்ஸாக நடிக்கும்போது அவர் அசிஸ்டன்ட் அவர் ஸோ இன்றைக்கி என் படத்துக்கு நான் இந்த படத்தை மெயினாக போது நீங்கள் படத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ட்ரீம் ட்ரூ மாதிரி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட் அண்ட் இதில் நடித்த அஞ்சலி அஞ்சலி வந்து ஒரு நேச்சுரல் பெர்ஃபார்மர் அதாவது ஈஸி டு ஒர்க் வித் இந்த மாதிரி இதில் வந்து அஞ்சலி பண்ணுறாங்க அப்படின்னு ராம் சார் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது ரொம்ப அழகாக பண்ணாங்க இந்த போர்ஷன் பார்த்த எல்லாருமே நீங்கள் ரொம்ப நல்லா சொன்னாங்க மேடம் நான் நிறைய பொய் சொல்லுவேன் பட் இல்லை இன்னைக்கு நீங்கள் உண்மையை சார் உண்மையாக நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அண்ட் கிரேஸ் ஆண்டனி அண்ட் எப்படி நான் ஒரு நல்ல டான்ஸரோ அது மாதிரி அவங்களும் ஒரு சூப்பர் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இதில் பண்ணியிருக்காங்க அண்ட் இந்த சீன் இந்த படத்தில் நிறைய சீன் அவங்கள பார்க்கும்போது போது கண் நம் தெரியாமல் கண்ணில் தண்ணி வர்ற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அஜூ இஸ் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம் அந்த சீன் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நாள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தது அவ்வளோ ஈஸி டு ஒர்க் வித் வெல்கம் போத் ஃபியூ ஃபார் தமிழ் இண்டஸ்ட்ரி ஏன்னா இவங்க வந்து நடிக்கணும்ட்டு வந்து நிவின் பாலி தான் சொன்னாரா சார் உங்கள்கிட்ட இவரும் நடிக்க நிவேன் பாலி தான் சொன்னார் இதை எல்லாம் இன்டர்வியூவில் சொன்னாங்க எனக்கே டவுட் இருக்குது நான் நடிக்கிறது நிவேன் பாலி தான் உங்கள்கிட்ட சொன்னாங்க ஏன்னா யாரை கேட்டால் நிவேன் போலி தான் சொன்னார் நிவின் பாலி தான் சொன்னார்ன்றாங்க அண்ட் நீங்கள் யார் சொன்னார்கோ யாரும் சொன்னார் ஓகே ரொம்ப சந்தோஷம் இவன் எல்லோரையும் ஒர்க் பண்ணது நான் வேறு யாருன்னா ஆ ஓகே முக்கியமான பிரதீப் சார் பிரதர் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் ஏழுந்துட்டேன் ப்ளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் டூ ஏன்னா வந்து முக்கியமான அவர் தான் அவர் இல்லைனா இந்த படம் நடந்திருக்கே நடந்திருக்காது கடவுளை வந்து எல்லாரும் ஒரு முக்கியமான சிலர் வந்து ஒரு கரெக்டான இடத்துல உட்கார வைப்பார்ல அது மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காரு ஸ்டில் லாங் வெயிட் இன் கோ ப்ரோ ஐம் ஸோ ஹாப்பி நீங்கள் ராம் சார் வந்து இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணதுக்கு அண்ட் ஐம் வெரி ஹாப்பி வி ஆல் போடாங்க தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ Thank you so much sir. One moment I'll take to invite the actress Maina onto the stage please.